தலைவாரே வணக்கம். என்ன ஒரே கொண்டாட்டமாக இருக்குது? என்ன கல்யாண கொண்டாட்டம் தான். இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
இவங்க யாருன்னு தெரியுதா? சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்தாங்க. எல்லாரும் இதை பார்த்துட்டு வாங்க.
எனக்கு அவ வேணும்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்கிறடா.
இதில் என்ன நடந்துச்சுன்னு பாருங்க மக்களே. இந்த அம்மா இன்னொருத்தருடைய ஹஸ்பண்ட் கூட இருந்தது தான் பிரச்சனை. அவர் பேர் தான் அரசு. அதில் அந்த குழந்தைங்க வந்து கதறாங்க பாருங்க, அப்பா நம்ம வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு.
என்ன பண்ண சொல்ற அப்புறம்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எதனால சண்டை போடுற?
எதனாலப்பா? நீங்க
நீங்க வரலன்னு தானே சண்டை போட்டாங்க.
நீங்க பண்றது கரெக்ட்டுப்பா உங்களுக்கு. ப்ளீஸ் பா, வீட்டுக்கு வந்துருங்கப்பா.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
இவங்க ரெண்டு பேரும் யார் பேச்சையும் கேட்காத வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வைப்ரேஷன் சாமியாராக மாறிட்டாங்க.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
இப்போ அந்த அரசோட மறுபிறவி இவர் தான் சொல்லிக்கிட்டு உதவியாளரையே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு இந்த அம்மா உருட்டுற உருட்டெல்லாம் பாருங்க.
என்னோட கணவர் அரசு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்காம எப்படி இருக்கிறது? யோகித்தே இல்லை, என்னோட கணவர் அரசு தான்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நான் போட்டிருப்பேன் போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அரசுவின் பரிணாமம் அப்படின்னு.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க.
அரசோட உடலுக்கு தான் இறப்பு, உயிர்த்தன்மைக்கு இறப்பு கிடையாது அப்படின்னு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
எனக்குள்ள இருந்து சூட்சுமமாவே எனக்குள்ள இருந்து என்னை வழி நடத்தி என்னை பாதுகாத்துட்டு இருந்தாங்க.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
சாக்கடை சமுதாயத்துக்கு, இந்த குப்பை சமுதாயத்துக்கு
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
லைவா வந்து செயல்பட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு அந்த பரிணாமம் எடுத்திருக்காங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு.
சூட்சுமமா இருக்க வரைக்கும் இங்க ஒரு தனி ஒரு பெண்ணை வந்து ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது நிறைய அவதூறுகள்.
ஆத்தாவா
திரும்ப மீண்டும் பரிணாமம் எடுத்து அரசுவா வந்து திருமணம் பண்ணிக்கிட்டது இதுக்காக தான்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அரசு வரணும், ரெண்டு பேருமா வந்து செயல்பட்டு ரெண்டு பேருமா வெளிப்படும் போது அது மக்களுக்கு அது முழுமையா போய் எங்களோட அருளாசி போய் சென்றடையும்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்னுடைய பிறவி பலனே வந்து ஒரு சாதாரணமாக சமுதாய வாழ்க்கையில் எனக்கு ஆர்வம் இல்லை.
அறிவிட்ட நாதாரிகளா, ஒன்னும் இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா?
நிறைய உருமாற்றங்கள் எனக்குள்ள நடக்க ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து நீங்கள் எல்லாமே சொல்கிற அரசு, அது அரசுன்னு சொன்னாலும் சரி, அப்பாற்பட்ட சக்தின்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து அப்பாற்பட்ட சக்தின்னா அடையாளம் தெரியாது இல்லை. அதனால் உங்களுக்கு தெரியாததுக்காக அந்த அரசுன்ற நேமை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அந்த அரசுன்ற அப்பாற்பட்ட சக்தி என்னை ஆட்கொள்ள ஆரம்பிச்சது.
அயோக்கிய பயலுகளா.
எனக்கு அப்படி ரோஹித்தை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியே இருந்தால் கூட தைரியமாக ஓப்பனாக சொல்லுவேன்.
கடுப்பேத்துறார் மயிலார். ஆகையால் இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300.
யாரும் எதுக்கும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி எனக்கும் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. தைரியமாக வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருப்பேன்.
சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க.
அவங்களுக்கு இறப்பே கிடையாது. அவங்க ஒரு அப்பாற்பட்ட சக்தி சார். அவங்க வந்து ஒரு சாதாரண மனிதன் கிடையாது.
பார்த்தீங்களா?
அப்ப கடவுள் ஏன் எல்லாத்தையும் அனுபவிக்க கொடுத்துருக்காரு?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கொடுத்தான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு சந்தோஷமா நன்றி உணர்வா இருந்தீங்களோ அதே சந்தோஷத்தோடையும் அதே நன்றி உணர்வோடனா இப்பயும் இருப்பீங்க.
எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும்.
தெரியாதனால தானே வந்து அதை பற்றின ஒரு அடிப்படை அறிவோ ஒரு ஞானமோ இல்லாதனால தான் அதை ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த அந்த ஞானம் இருக்கிறவங்களுக்கு அது என்னன்றது தெரியும்.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ பூச்சை கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
ஆமாப்பா, அப்படியா? கரெக்ட் கரெக்ட்.
அந்த இறை சக்தி முழுவதுமாக தங்கிட்ட அந்த வெளிப்படும் போது அதோட வெளிப்பாடு அப்படி தான் இருக்கும். அந்த அதிர்வுன்றது.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஒரு சாமியாராக இருந்து எப்படி நீங்கள் திருமணம் பண்ணலாம், இவங்க திருமணம் பண்ணுறாங்க, திருமணத்தை ஒரு சர்ச்சையாக பேசுகிற இந்த சமுதாயம். தனி ஒரு பெண் யாரும் இல்லைந்தாலும் வாய்க்கு வந்தபடி பேசுனாங்க. இன்றைக்கி வந்து இன்னாரோட மனைவின்னு சொல்லும்போது பேச முடியுமா?
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இந்த தெருவில் போகிற சொறி நாயக மாதிரி 2-3 பேர் என்னென்ன இல்லை ஒரு ஃபேமஸாக இருக்க பெண்களையே பேசுகிறவங்க தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
நான் வந்த வேலையை எந்த தொந்தரவும் இல்லாமல் எந்த இடையூறும் இல்லாமல் செய்யறதுக்காக தான் இது.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அதாவது அம்மாவை தனியாக பார்க்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அம்மாவையும் ஐயாவையும் பார்க்கும்போது எங்களுக்கு முழுமையாக இருக்கு. அம்மா அப்பாவையே பார்க்குற ஒரு சந்தோஷம் இருக்குங்கிற.
இவங்க ரெண்டு பேர் சொல்கிறத கேனையும் கூட நம்ப மாட்டான். கேட்குறவன் கேனையனாக இருந்தால் எருமை ஏரோப்ளைனில் போகுமா.